வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். நீரெடுத்து வருதற்கு அவள் மணி நித்தில புன்னகை சுடர் வீசிட போரெடுத்து வரும் மதன் முன் செல போகும் வேளை அதற்கு தினம்தொறும் வேரெடுத்துச் சுதந்திர நற்பயிர் வீந்திடச் செய்தல் வேண்டிய மன்னர் தம் சீரெடுத்த புலையியல் சாரர்கள் தேசபக்தர் வரவினை காத்தல் போல். பாரதியின் தேசப்பற்று எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது பாருங்க. அந்த அழகிய இளம் பெண் ஊருணியிலிருந்து நீர் எடுத்து வருவதற்காக அவள் நித்தமும் தன்னுடைய ஒளி வீசிடும் முத்து புன்னகையோடு செல்வாள். அப்படி அவள் செல்லும் பொழுது காதல் போர் தொடுக்கும் நோக்கத்துடன் வரும் மன்மதன் அவளுக்கு முன்பாகச் செல்வான். அவனது கணைகளால் தாக்கப்பட்ட நான் அவள் போகும் வேளையில் அவளை பார்ப்பதற்காக காத்திருப்பேன். அது எப்படி இருந்தது எனில், இந்த சுதந்திரமாகிய சிறந்த பயிரை வேரோடு பிடுங்கி அழித்திட விரும்பும் அரசர்களுடைய ஒற்றர்கள் தேச பக்தர்களின் நடமாட்டத்தை ரகசியமாக கண்காணிப்பது போல் இருந்தது. பாரதிக்கு காதல் என்பது நாட்டின் மீது தான் அளவற்ற காதல் இருக்கிறது. அதனால் அவர் ஓமை எப்படி வருது பாருங்க. இந்த தேச பக்தர்களை அரசனது ஒற்றர்கள், அந்த ஒற்றர்கள் எப்படிப்பட்டவர்களாம், அவனும் நம்ம நாட்டு மனிதன் தானே, அவனுக்கு ஒரு நாட்டுப்பற்று இருந்தால் இப்படி தேசபக்தர்களை அவன் கண் கொத்தி பாம்பாட்டம் பார்ப்பானா? அதைத்தான் பாரதி சொல்கிறார். அவன் எப்படி இடைவிடாமல் அவர்களது நடமாட்டத்தை தொடர்ந்து கவனிப்பானோ அப்படி நான் தொடர்ந்து அந்த பெண்ணை பார்த்து கொண்டிருந்தேன், கொஞ்சமும் இமையாமல் விட்டு விலகாமல். இந்த ஒற்றர்களானால் செய்வது இழி செயல், சீரெடுத்த சிறப்பு தன்மையற்ற புலையியல் இழிவான தன்மையுடைய இந்த அரசனது ஒற்றர்கள் தேசபக்தர்களை போய் இப்படி கண்காணிக்கிறார்களே.
இடைவெளி விடாமல் அவர்களது ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கிறார்கள். எப்படி ஒற்றர்கள் தேசபக்தர்களது ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கிறார்களோ அப்படி நான் அவளது ஒவ்வொரு அசைவையும் ரசித்து பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொல்கிறார். பாரதி போல தேசபக்தர்கள் பிறந்த தேசம் எவ்வளவு பாக்கியம் செய்தது. அந்த புண்ணிய தேசத்தில் தான் நாமும் பிறந்திருக்கிறோம் என்ற பெருமை எப்பொழுதும் நம் மனதில் இருக்கட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.